பிரதமர்கள் நம்ம நாட்டை ஆண்டு இருக்காங்க. அதில் நம்ம பாரத பிரதமர் வந்து திருவாசகத்தை சொல்கிறார். சமீபத்தில் நடந்த ராஜேந்திர சோழனுடைய ஆயிராவது விழாவில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இதுவரை எந்த பிரதமரும் திருவாசகத்தை சொல்லி நாங்கள் அது ஒன்றே போகிறோம் எங்களுக்கு. திருவாசகத்தை நமச்சிவாய வாழ்கதை பற்றி சொன்னார், திருமந்திரத்தை பற்றி சொல்கிறாரு, ஞானசமுந்தரை பற்றி சொன்னார், திருமுறைகளை பாட சொல்லி கேட்டார். அது எல்லா நாடுகளுக்கு போனாலும் திருக்குறளை முதன்மைப்படுத்துகிறாரு. பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிறத சொல்கிறாரு. திருமூலர் திருமந்திரத்தை சொல்கிறாரு. திருக்குறளை எல்லா மொழிகளிலும் பரப்பணுன்னாரு. காசியில் தமிழ்ச்சங்கத்தை நின்று வருஷா வருஷம் புலவர்கள் எங்க ஆதியனங்களையெல்லாம் வரவழைச்சு சிறப்பு செய்கிறாரு. இது மாதிரி பல விஷயங்களை அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். அதே மாதிரி பார்லிமெண்ட் கட்டிடத்தில், புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தில் ஆதியனங்கள் சார்பில் கொண்டு போனேன். அந்த எங்கேயோ கிடந்துச்சு, அது பாட்டுக்கு இங்கே கிடந்த அந்த சுதந்திர அன்னைக்கு கொடுத்தாது பேசாமல் கொண்டு ஒரு மூலையில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் நின்று பார்லிமெண்ட்டில் இதுவரை நடக்காத நிகழ்ச்சி ஓதுவாமூர்த்திகளையும் ஆதீன கர்த்தர்களையெல்லாம் வரவழைத்து திருமுறையில் பாடி சிறப்பு செய்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கே உண்டு. இப்படியாக தமிழையும் தமிழுக்காக பாடுபட்ட அத்துணை சுதந்திர போராட்ட வீரர்களையும் நினைவு கூறுகிறார்கள். அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் தமிழுக்கு செய்வ இலங்கை தமிழர்களுக்காக அவர்கள் அவர்களுக்கெல்லாம் இலங்கையிலே வீடு கட்டி கொடுத்து அவர்களுக்கு பலாற்றாலும் உதவி செய்திருக்கிறார்கள். இப்போ இவ்வாறாக தமிழுக்கும் சைவத்துக்கும் அவர்கள் நிறைய தொண்டு செய்து வருகிறார்கள். ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சமீபத்திலே நடந்த ஜெயங்கொண்டத்தில் நடந்த அந்த ஆயிராவது ராஜேந்திர சோழன் விழாவிலே இரு இருவர்களுக்கும் சிலை அமைக்க வேண்டும் என அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இது ஒன்றே போரும் அவர்கள் தமிழ் ராஜேந்திர சோழன் தான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலையும் கட்டி திருமுறை கண்ட சோழன் அவன் தான். அப்பேற்பட்ட திருமுறை கண்ட சோழனுக்கு அவர்கள் சிறப்பு செய்தது. ராஜேந்திர சோழன் அழகிய திருக்கோயிலை அந்த கங்கை கண்ட சோழபுரத்தை அவர்கள் தரிசனம் பண்ணி அணு அணுவாக அந்த சிற்ப கலைகளை, கலை பண்பாடு கலாச்சாரம் தமிழுடைய நாகரிகத்தை பாதுகாக்க வேண்டும் என நம்முடைய பாரத பிரதமர் அதில் முனைப்பாக இருக்கிறார்கள். அவர்கள் பிறந்த நாளில் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இவ்வாறாக தமிழுக்கு செய்ய வேண்டுமா எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன்.